யாரும் கணக்கு போடக்கூடாதுங்க. குஞ்சு வருஷம்னா 30 வருஷம் 30,000 கணக்கு போடக்கூடாது, விட்டுறணுங்க.
சரி,
அது அது கிடைச்சி கை காசு வரதான்.
ஓகே, அதை விட்டுறணும்.
ஏன்னா அப்படி பண்றப்ப மனசு வரும், 1000 போச்சு 2000 போச்சுன்னு அந்த மனசு வந்துருங்க.
சரி சரி சரி, அதான் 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 புரியுது.
அப்படி ஒரு கணக்கு போடாதப்ப அது
அதாவது எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம், அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும்.
நம்ம வேலையை நல்லா பண்ணணுங்க. அந்த டைம்ல அது பண்ணணும். ஆனா அப்படி கணக்கு போடக்கூடாதுங்க, அது ஏமாற்றம் வந்துருங்க.
அப்படி போடக்கூடாது. இப்ப இதுக்கு முன்னாடி ஏதாவது பேட்சஸ் வெளியில ஏதாவது சேல் பண்ணிருக்கீங்களா, இல்ல இனிமேல் தான் பண்ண போறீங்களா? எப்படி?
அது வர்றது 2-3 தான் பண்ணிருக்குங்க. இன்னும் மெயினா தொழில் முறையா அந்த மாதம் அந்த இலக்கு வச்சு பண்றது இப்பதாங்க.
இனிமேல் தான் பண்ண போறீங்க.
நம்ம
இப்ப அடுத்த கட்டமா வந்து நம்மளோட முயற்சி என்னவா இருக்கும்? இப்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு 180 கோழிகள் இருக்கு. இனி இது எத்தனையா பெருக்கணும்னு நினைக்கிறீங்க? இல்ல இந்த இடமே போதுமானதா? எப்படி, என்ன ஐடியா வச்சிருக்கீங்க?
20 தாய்க்கு வழி தாங்க அந்த அது அது அவ்வளவுதாங்க.
அந்த 20 தாய்க்கோழி தான், அந்த கான்செப்ட் மாற போறது இல்ல. <laughs> சரி,
அதாவது அந்த பெரிய அது ஒரு நாள் குஞ்சுனா 100 தாய்க்கோழிங்க, அந்த 2 மாத குஞ்சுனா 50.
ஓகே,
அப்ப நம்ம இப்படி பெருசு இருக்கிறப்ப 20ங்கிறது போதுங்க.
சரி,
அந்த 5 மாசம் 5 அந்த 50 குஞ்சு அப்படி வந்து போய் ஒரு 30 குஞ்சு பெருசு பண்ணாலே வெற்றி தான், வெற்றி தாங்க அது.
பெரிய விஷயமா இருக்கும். ஓகே.